ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் புதிய வகை நிமோனியா தொற்று பரவி வருகிறது. 5 பேருக்கு லெஜியோனெல்லா எனும் நோயின் பாதிப்பு ஏற்பட்டது உறுதி செய்யப்பட்டுள்ளது என அம்மாநில சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. LegionellaBacteria கொண்ட நீர்த்துளிகளை சுவாசிக்கும் போதோ அல்லது இந்த பாக்டீரியா கலந்த தண்ணீரை குடித்தாலோ நுரையீரல் தொற்று ஏற்படும். அசுத்தமான நீர், அசுத்தமான ஏசிகளில் இருந்து இந்த பாக்டீரியா உருவாகி தாக்குவதாக வல்லுநர்கள் சொல்கின்றனர். இப்போது தொற்று பாதிக்கப்பட்ட 5 பேரும் சிட்னியின் மத்திய வர்த்தக மாவட்டத்திற்கு சென்று திரும்பியதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு கடந்த மார்ச் 30 முதல் ஏப்ரல் 4 வரையிலான காலகட்டத்தில் நோய் அறிகுறிகள் தென்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் தொற்று பரவியதற்கான மூலக்காரணம் என்னவென்று தெரிய வராத நிலையில் அதனை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஆஸ்திரேலிய அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். அமெரிக்காவின் பிலடெல்பியா நகரில் கடந்த 1976 அமெரிக்க ராணுவத்தின் படைப்பிரிவு வீரர்களிடையே லெஜியோனெல்லா தொற்று முதன் முதலில் கண்டறியப்பட்டது. இந்த பாக்டீரியாக்கள் மனித உடம்பினுள் சென்ற 2 முதல் 10 நாட்களுக்குள் தலைவலி, காய்ச்சல் மற்றும் இருமல் போன்ற அறிகுறிகளை வெளிக்காட்ட துவங்கும். காற்றில் பரவும் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் 10% பேர் இறக்கும் அபாயம் உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டு அதற்கு முறையான சிகிச்சை அளிக்கவில்லை என்றால் 80% வரையில் இறப்பு அபாயம் உள்ளது. இதனால் ஆஸ்திரேலியாவில் சுகாதார அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டு நோய் தடுப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் முகக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டுமென உத்தரவிடப்பட்டுள்ளது. மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் சோதனை நடத்தப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் கோவிட் பரவலுக்கு பிறகு லெஜியோனெல்லா தொற்று சவாலானதாக உருவெடுத்துள்ளது. இந்த நோய் குறித்த மரபணு ஆராய்ச்சியில் ஆஸ்திரேலிய விஞ்ஞானிகள் ஈடுபட்டுள்ளனர். உலக சுகாதார அமைப்பும் பாதிப்பின் தீவிரத்தை கண்காணித்து வருகிறது.